வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 29-8-2020க்கான தேங்காய் பருப்பு கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வடக்கிப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக 72 ரூபாய் 96 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 106 ரூபாய் 75 காசுகளுக்கும், நாமக்கல்லில் குறைந்தபட்சமாக 76 ரூபாய் 75 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 92 ரூபாய்க்கும், பரமத்திவேலூரில் குறைந்தபட்சமாக 102 ரூபாய் 1 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 108 ரூபாய் 1 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. பெருந்துறையில் குறைந்தபட்சமாக 103 ரூபாய் 65 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 109 ரூபாய் 59 காசுகளுக்கும், அவல்பூந்துறையில் குறைந்தபட்சமாக 70 ரூபாய் 10 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 107 ரூபாய் 80 காசுகளுக்கும், முத்தூரில் குறைந்தபட்சமாக 70 ரூபாய் 70 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 106 ரூபாய் 80 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. மொடக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக 70 ரூபாய் 5 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 106 ரூபாய் 85 காசுகளுக்கும், கோபிசெட்டிப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக 103 ரூபாய் 65 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 105 ரூபாய் 65 காசுகளுக்கும், எழுமாத்தூரில் குறைந்தபட்சமாக 104 ரூபாய் 92 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 106 ரூபாய் 85 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. பூதப்பாடியில் குறைந்தபட்சமாக 47 ரூபாய் 60 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 96 ரூபாய் 91 காசுகளுக்கும், ராசிபுரத்தில் குறைந்தபட்சமாக 75 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 104 ரூபாய்க்கும், பழனியில் குறைந்தபட்சமாக 85 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 101 ரூபாய் 10 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. கொடுமுடியில் குறைந்தபட்சமாக 80 ரூபாய் 80 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 106 ரூபாய் 15 காசுகளுக்கும், ஆனைமலையில் குறைந்தபட்சமாக 60 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 108 ரூபாய் 8 காசுகளுக்கும், காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக 101 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 107 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. வெள்ளக்கோயிலில் குறைந்தபட்சமாக 68 ரூபாய் 40 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 107 ரூபாய் 65 காசுகளுக்கும், காங்கேயம் எடிபுல் குறைந்தபட்சமாக 114 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 121 ரூபாய்க்கும், நெகமத்தில் குறைந்தபட்சமாக 99 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 105 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. காங்கேயம் மரிக்கோ குறைந்தபட்சமாக 106 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 109 ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக 98 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 103 ரூபாய்க்கும், அந்தியூரில் குறைந்தபட்சமாக 82 ரூபாய் 89 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 98 ரூபாய் 29 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. வேலூரில் குறைந்தபட்சமாக 91 ரூபாய் 60 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 103 ரூபாய் 70 காசுகளுக்கும், பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக 94 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 98 ரூபாய்க்கும், தாளவாடியில் அதிகபட்சமாக 99 ரூபாய் 9 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. பெத்தப்பம்பட்டியில் அதிகபட்சமாக 105 ரூபாய்க்கும், மலையடிப்பாளையத்தில் அதிகபட்சமாக 107 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. சத்தியமங்கலத்தில் அதிகபட்சமாக 108 ரூபாய் 31 காசுகளுக்கும், பொங்கலூரில் அதிகபட்சமாக 98 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.